அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்ருக்கோம். அதில் இன்று பார்க்கக்கூடிய பகுதி 12ஆம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்திலிருந்து கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய வினாவும் விடையும். அதில் ஆறாவது இயலில் உரைநடை பகுதி பார்த்தோம். செய்யுள் பகுதி கவிதைகள் என்று சொல்லக்கூடிய தலைப்பில் அமைந்திருக்கின்ற பகுதி. அதற்குரிய கற்பவை கற்றபின் கூறிய வினாவும் விடையும் இந்த பகுதியில் பார்ப்போம். அதில் கேட்கப்பட்டிருக்கின்ற வினா, உங்களுக்கு பிடித்த புது கவிதைகள் சிலவற்றை தொகுத்து வகுப்பறையில் படித்து காட்டுக என்றதற்கு இதில் ஒரு 4 புது கவிதைகள் கொடுத்துருக்கு. இதோடு உணர்ந்து எனக்கு பிடித்த கவிதைகள் அதில் எழுதும் பொழுது உங்களுக்கு அப்படின்னா எனக்கு பிடித்த புது கவிதைகள் அப்படின்னு சொல்லி தலைப்பு எழுதி எழுதணும். இதோடு இணைத்து வேறு புது கவிதைகள் இதோடு இணைத்து கொடுக்கப்படும். இந்த பகுதியை பாருங்கள். இதில் என்ன கவிதை கொடுத்துருக்குது என்று பார்க்கலாம். கண்ணே கண்ணுறங்கு காலையில் நீ எழும்பு, கண்ணே கண்ணுறங்கு காலையில் நீ எழும்பு, மாமழை பெய்கையிலே மாம்பூவே கண்ணுறங்கு, மாமழை பெய்கையிலே மாம்பூவே கண்ணுறங்கு, பாடினேன் தாலாட்டு பாடினேன் தாலாட்டு ஆடி ஆடி ஓய்ந்து உறங்கு என்று தாய் குழந்தையை தாலாட்டுவதாக அமைந்த புது கவிதை. அடுத்து ரெண்டாவது கவிதை, மரம் தேடிய களைப்பு மின் கம்பியில் இளைப்பாறும் குருவி. அதாவது மரம் வளர்ப்பது, மரம் எல்லாம் வெட்டப்பட்ட காரணத்தினால் குருவிகள் தங்குவதற்கு கூட மரம் இல்லை என்பது மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் என்ற முக்கியத்தை உணர்த்துவதாக அமைந்த கவிதை. அடுத்தது 3, விற்பனையில், அதாவது விற்பனை செய்யக்கூடிய பொருள். விற்பனையில் காற்று பொட்டலம் சிக்கனமாய் மூச்சு விடவும். அதாவது விற்கின்ற பொருள் தரமற்றதாக இருப்பதாக ஒரு கற்பனை செய்து சொல்லப்படுகின்ற கவிதை. அடுத்தது 4, கொடி கொடுத்தீர் குண்டூசி கொடுத்தீர் சட்டை. அதாவது அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களுடைய கொடியையும் அதற்கு அந்த கொடியை குத்துவதற்காக ஒரு குண்டூசியும் கொடுத்தார்கள். ஆனால் வறுமை துன்பத்தில் இருக்கின்ற ஏழைகளுக்கு சட்டையே இல்லாமல் கொடியை வைத்து குண்டூசியில் எவ்வாறு குத்துவார்கள் என்று சொல்லக்கூடிய வறுமை துன்பத்தை விளக்கக்கூடிய பகுதியாக இதில் அமைந்திருக்கின்ற கவிதை. இந்த 4 கவிதையோடு இதோடு இணைந்து நட்பு, தாயினுடைய தாலாட்டு போன்ற குழந்தைகளினுடைய நிலை எல்லாவற்றையும் இணைத்து ஒரு புது கவிதை என்று சொல்லக்கூடிய கவிதையும் அதற்குரிய படங்களும் இதோடு இணைத்து கொடுக்கப்படும். அந்த பகுதியை பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.